சாப்டரோட ஸ்டார்டிங்கில் காக் ஜூசான் செத்து அஞ்சு நாளைக்கு அப்புறமா ஒரு ஹோட்டலில் காமிக்கிறாங்க. அங்கே வந்து டேய் எனக்கு இன்னொரு பாட்டில் பேம்போ லீஃப் ஒயின் வேணும்டா. ஹேய் அப்போ ஃபுட் கேட்டால் இன்னும் நான் ஃபுட் வரல, தோ வந்துட்டேன் தோ வந்துட்டேன். சரி அதெல்லாம் உண்மையா? ஆமாம் ஆமாம் உண்மைதான், உனக்கு தெரியாதானே? அதான்டா பிரேக் அண்ட் கிளானில் இருக்க ஒன் ஆஃப் the building கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெட் க்ளோட் ஃபேஷனை சேர்ந்த ஆளுங்களும் ரெட் க்ளோட் மாஸ்டரும் காணும், செகண்டிங் மாஸ்டரும் காணும், அந்த ஃபேக்ஷன் மெம்பர்ஸும் காணும், அந்த ஃபேக்ஷனே காணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதெல்லாம் உண்மையாடா அப்படின்னு இவனும் கேட்டிருக்கான். ஆமாம், எல்லா கிளையிலையும் நடக்கிற காமன் ஸ்டோரி காமன் ஃபைட்டு தான் இது. அவ்வளோ ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை. அப்போல்லாம் உங்களுக்கு ஏதோ இதை பற்றி தெரிஞ்சிருக்கு சொல்லுங்கள் எங்ககிட்ட. ம் இது ஸ்டார்ட் ஆனது ஃபஸ்ட்டு அந்த மூணு கிரேட் எல்லரால தான். அவனுங்க மூணு பேருமே அவங்களோட நெக்ஸ்ட் கிளான் லீடராக யூஜின் ஒன்று தேர்ந்தெடுத்தானுங்க. ஆனால் இந்த முடிவு ஒரு சில பேருக்கு பிடிக்கல. அதில் பிடிக்காத ரெண்டு பேர் தான் கோக்ஸுசானும் யூஜின் சாங்கும். அவனுங்க ரெண்டு பேருமே பதுங்கிருந்து காவலர்களை கொல்ல திட்டமிட்டாங்க. காவலர்கள் பணியை முடிச்சுட்டு வெளியே வர சொல்ல அவங்கள தாக்க திட்டமிட்டாங்க. ஆனால் அவனுங்க பதுங்கிருந்து தாக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பதுங்கியிருந்த எல்லாரையும் ஒருத்தன் முடித்தான். மொத்தமாக முடித்தான். யாருன்னு நினைக்கிற? வேற யார், யூஜினும் தான். அவன் வந்து இத்தனை நாள் அவனோட பவர்ஸை மறைச்சி வச்சிருந்தான். ஆனால் அப்போ அவனோட பவரை ஃபுல்லாக யூஸ் பண்ணான். அவனோட பிளேடோட ஒவ்வொரு ஸ்லாஷ்லேயும் அந்த தண்டர் வெளிப்படுச்சு. நாங்கள் அப்போ பார்த்தோம் அந்த twelve sword of thunder cloud. அட கடவுளே, அப்போனா அதெல்லாம் உண்மையா? அதெல்லாம் என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் கேள்விப்பட்டபடி காக்ஸூசன் வந்து ஒரு காரணம்ல மாட்டிக்கிட்டானா. அப்போ வந்து அவன் ஒயிலட் தண்டர் பாம்பை யூஸ் பண்ணானா, அப்போ அவனும் செத்துட்டானா, அந்த ரெட் க்ளோட் ஹவுஸும் இல்லாமல் ஆயிடுச்சான். அந்த twelve sword of thunder cloud அதுவே ஒரு பழங்காலத்து மார்ஷியல் ஆர்ட்ஸுன்னு நீ தான் சொன்ன இப்போது. ஆனால் அதை வச்சு அவன் எப்படி வின் பண்ணியிருக்க முடியும்? அங்கே இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணியிருக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து ஒயிட் க்ளோட் மாஸ்டர் கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பான். அவர் தான் அவரோட ஒயிட் பியூட்டி பிளேடை வச்சு அங்கே இருக்கிறவங்களாம் அடிச்சு தொத்திருப்பார். நீ போய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஆமாம் ஆமாம், அந்த யூஜின் ஒன்றாச்சு இந்த மாதிரி பண்ணுறதாச்சு. அந்த யூஜின் ஒன்று தான் இந்த ஃபேமிலிக்கு சாப்பக்கேடு அப்படிலாம் சொல்லி சிரிச்சுட்டு இருக்கானுங்க. ஆனால் பின்னாடி இருந்து பிரேக்கன் கிளானோட ரெண்டு மெம்பர்ஸும் முறைச்சபடி நின்றுட்டு இருக்கானுங்க. இந்த இது அவன்லாம் அந்த பிரேக்கன் கிளானோட எட்டாலாம், ஆனால் அவ்வளோதான், அந்த கிளான் உருப்படாது. அவனோட பேச்சை ஃபஸ்ட்டு அந்த கிளான் மெம்பர்ஸே கேட்க மாட்டானுங்க. எங்கேருந்து ஆஹா வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு இருக்கான். தம்பி யாரா சாப்பிட சொல்ல கூப்பிட்டுறது? எஸ் இல்லை இல்லை நீ இன்னும் பிஸியாக பேசிகிட்டு இருக்க, பேசி முடிச்சுட்டு எங்கள் கூட பேசு. இல்லை இல்லை சார், இல்லை இல்லை சார் சொல்லிட்டு சொல்லி ஒரு இடத்த காமிக்கிறானுங்க. தூக்கி விசிறி அடிக்கிறானுங்க இவனை. அதுக்கப்புறம் sir sir please sir please sir, என் மேலே கொஞ்சம் கருணை காமிங்க சார், என்னை விட்டுருங்க சார். எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் ஃப்யூச்சர் கிளான் லீடரே நீ இப்படி பேசியிருப்ப. அது கூட அந்த ஹோட்டலில் அவ்வளோ கத்தி பேசிட்டு இருக்க நீ. சார் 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 என்னை விட்டுங்க சார், எனக்கு புரிஞ்சிச்சு சார், எனக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு சார். நீ இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசுகிறத நான் கேள்விப்பட்டேன், நீ செத்துருவ அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. Thank you sir. பின்னாடி திரும்பி பார்த்தா அவ்வளோதான், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஓடு ஃபாஸ்ட்டாக ஓடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவர். இந்த மாதிரியான வதந்திங்களை யார் பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி நானும் விசாரிக்க சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்த விசாரணை எப்படி ஹாங்க் ராக்லேண்ட் தான் அப்படின்னு எனக்கு செய்தி வந்துச்சு. நீ யார்கிட்டனா விசாரிக்க சொல்லியிருந்தியா? ஆமாம், நானும் சில பேர்கிட்ட சொல்லியிருந்தேன். நீ விசாரித்தபடி ஹாங்க் ராக்லேண்ட் தான் அப்படின்னு எனக்கு செய்தி வந்துச்சு. நானும் சில பேர்கிட்ட விசாரித்தேன். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுக்குள்ளே நிறைய கிளான் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறானுங்க. இது எங்கே போயிட்டு முடிய போதோ அப்படின்னு எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. தெரியல, மக்கள்லாம் நம்ம மேலே ரொம்ப ஆர்வமாக வேறு இருக்கானுங்க. நான் எதுக்கும் சர்ப்ரைஸ் ஆகலை. நான் ஒன்றும் அதே கமிஷன் தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். கமிஷன் வேறு மாற்றலை. எதனால் இவனுங்க இப்படி பண்ணுறானுங்க? எவன்னா என்னன்னா சொல்லிட்டு போட்டோம், ஆனால் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். டேய் லம்முன்னு எனக்கு வேறு ஹார்ட்டு நடுங்குது, என்ன கதியாக போதோ, பிரேக்கன் கிளான் எப்படி சேஞ்ச் ஆக போதோ தெரியலையே அப்படின்னு அவனும் புலம்பிட்டு இருக்கான். இப்போ நம்ம யங் மாஸ்டர் என்ன பிளான் பண்ணிகிட்டு இருப்பார்? அப்படியே அங்கே கட் பண்ணால், ஓகே யங் மாஸ்டர் நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கிளம்புறான். எப்படியோ நம்ம யங் மாஸ்டர் வந்து இப்போது இந்த தண்டர் க்ளவுட் ஹவுஸோட ஓனராக இருக்கார். ஏன்னா நம்ம ஹீரோ வந்து நெக்ஸ்ட் லீடரில், அதனால தான் கிளானில் இருக்க எல்லாரும் யங் மாஸ்டர் செலக்ட் பண்ணதுனால இப்போ young master next clan leader ஆக போகிறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த சம்பவம் நடந்த அஞ்சு நாளாக யங் மாஸ்டர் எதுக்கோ தயாராகிட்டு இருக்கார். அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோ இப்போ தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் இப்போது ட்ரைனிங் பண்ணி முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டூபிட் பாஸ்டர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அவன் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறான். பிளட் செட்டோட சாப்டரை எப்படியோ க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதை பற்றி சொல்லாத இவங்ககிட்ட என்னென்னவோ சொல்லி சமாளிச்சும் ஆச்சு. ஏன்னா நம்ம ஹீரோ கிட்டே இப்போ மெமரி மேனிப்புலேஷன் ஒரு ஸ்கில் இருக்குது. அதை வச்சு யாரை வேணாலும் என்ன வேணாலும் சொல்லி நம்ப வைக்க முடியும். ஆனால் நம்ம ஹீரோட பவருக்கு மேலே இருக்க ஆளுங்க கிட்ட இந்த ஸ்கில் சுத்தமாக ஒர்க் ஆகாது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கில்லோட வீக்னஸ் மானா கெப்பாசிட்டி அதிகமாக பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க மேலே இல்லை பல பேர் மேலேயும் இந்த ஸ்கில் யூஸ் பண்ண முடியும். ஆனால் மானா ரொம்ப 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 அதிகமாக பிடிக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம ஹீரோவும் மெமரி மேனிப்புலேஷன் ஸ்கில் ஒர்க் ஆகும்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ நல்லா ஒர்க் ஆகும்னு நான் நினச்சி பார்க்கல. சூப்பராக ஒர்க் ஆகுது. என்ன மானா தான் கொஞ்சம் ஓவராக போகிற மாதிரி தோணுது. என்ன நடந்தாலும் இந்த பிளட் செட் பற்றி இருக்க விஷயம் மட்டும் இவனுங்களுக்கு தெரியவே கூடாது. ஏன்னா இவனுங்க ரொம்ப வீக்காக இருக்கானுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். எதனால் ப்ரோ இந்த மாதிரி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இவனுங்க காக்ஸூஸ் அண்ட் பிளட் செட் அவனுங்க வந்து பெரிய ஆர்கனைசேஷனாக கூட இருக்கலாம். இவனுங்க போயிட்டு வெளியே சொல்ல போய் அவனுங்க வந்து இவனுங்களை சாகடிச்சிட்டாங்கன்னா நம்ம ஹீரோவும் அதுக்கு தான் கவலைப்படுறான். எவன் டார்கெட் பண்ணுறதா இருந்தாலும் என்ன டார்கெட் பண்ணட்டும், என்னோட கிளான் மெம்பர்ஸ் பாதுகாப்பாக தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் அவனோட கிளானை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். சமன் கேன்சல் ஷேடோ விஸ்பர் அப்படின்னு அவனும் சொல்கிறான். அதுக்கப்புறம் அதுவும் வருது. இந்த ஸ்கில் மட்டும் இல்லைனா நான் அவனுங்களை தோக்கடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். என்னோட இரநூறு கிளான் மெம்பர்ஸோட ஷேடோலையும் இது இருந்திருக்கவே தான் என்னால் ஃபோர்த்து சர்க்கிளை ஓப்பன் பண்ண முடிஞ்சிச்சு.
என்னோட மானாவை ஃபுல் பண்ண முடிஞ்சிச்சு, எம்பாசிபிளாக இருந்ததை பாசிபிளாக முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதாவது இது மட்டும் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டுருக்கான் நம்ம ஹீரோ. எதனால் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பேர் வந்து மானா ஸ்டோன். இது வந்து வேம்பயர் லார்டுடைய மானா ஸ்டோன். இது வந்து ஏ ரேங்கில் இருக்குது. ஒரு மான்ஸ்டரை சாகடிக்க சொல்ல அதிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஐட்டம் தான் மானா ஸ்டோன் சொல்லிட்டு இருக்கோம். போன உலகத்தில் நம்ம ஹீரோ வந்து இந்த மானா ஸ்டோனை சாப்பிட்டதால தான் இந்த உலகத்தில் நம்ம ஹீரோ இப்போ ரீஇன்கார்னேஷன் ஆகி வந்திருக்கான். ஹீரோ இப்போ அதான் நினச்சிட்டு இருக்கான், நான் மட்டும் அந்த உலகத்தில் இந்த மானா ஸ்டோனை சாப்பிடாம இருந்திருந்தா நான் இப்போ இந்த உலகத்தில் இருந்திருக்க முடியுமா? உண்மையாகவே கோக்ஸூசான் ஒரு மான்ஸ்டராக இருப்பான்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. இருந்தாலும் அவன் எப்படி இந்த மாதிரி மான்ஸ்டராக மாறினா அதை இந்த மானாஸ்டோனை அப்சர்வ் பண்ணிகிட்டே யோசிச்சுட்டு இருக்கான். சரி, இந்த பிளட் செட் ஆளுங்களாம் எப்போ நம்மளை அட்டாக் பண்ண வருவானுங்கன்னு தெரியல. அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது? சரி, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். டேய், நான் சொல்கிற வரைக்கும் இந்த ரூம்குள்ளே எவனையும் விட்டுறாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு போகிறான். பாக்கெட் டைமென்ஷன் ஓப்பன் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே பாக்கெட் டைமென்ஷன் ஓப்பன் ஆகுது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பாக்கெட் டைமென்ஷன். இது வந்து ஏ ரேங்கில் இருக்க ஒரு ஸ்கில். இதுக்குள்ளே உயிரற்ற பொருட்களை வச்சிருக்க முடியும். சரி, இப்போ நம்மளோட வெப்பனை தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த பாக்கெட் டைமென்ஷனுக்குள்ளேருந்து இன்னமும் ஒன்று எடுக்கிறான். இது பேர் வந்து ஸ்கைத் ஆஃப் மெல்டிங் பாய்சன். இது வந்து ஏ ரேங்கில் இருக்க ஒரு ட்ரெஷர், ஓகேங்களா? என்ன மாதிரி ஒரு நெக்ரோமென்சருக்கேற்ற நெக்ரோமென்சரி வெப்பன்னா இதான்டா. அது மட்டும் இல்லாமல் இது என்னோட ஹேண்டுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சரி இதை வச்சு ஒரு டெமோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்விங் பண்ணுறான். ஸ்டேஞ்ச், இந்த வெப்பனை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். ஆனால் இந்த வெப்பன் நான் பல நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் தருது. அது ஏன் அப்படின்னு அவனுக்கு அவனே கேட்டுக்கிறான். இந்த கேள்வியை நான் இந்த வெப்பனை உருவாக்குனர்கிட்ட தான் கேட்கணும். சரி, இந்த வெப்பனோட மற்ற ஸ்கில்லாம் எப்படி அன்லாக் பண்ணுறது? ஓகே, அப்புறம் நமக்கு தெரிஞ்ச வித்தைகள்லாம் இறக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அவனோட ஏன்மனா கீ, அதுக்கப்புறம் ஈஸ்டர்ன் ஷைனிங் சேஜ் கீ, அதுக்கப்புறம் twelve sword of thunder cloud அதோட கீ, எல்லா கீயும் மெர்ஜ் பண்ணுறான். இந்த மூணு பவரும் ஒன்றோட ஒன்று மெர்ஜ் ஆகி ஒரே பவராக மாறி இந்த வெப்பன் மேலே படுது. நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். என்னடா அப்படின்னு பார்த்தா, என்னது இந்த வெப்பன் இப்போ கோபப்படுதா? இந்த வெப்பனோட இமோஷன் எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு அவனும் கேள்வி கேட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனா சொல்கிறானா, இது வந்து ஒரு சுப்பீரியர் கிரேட் வெப்பன், இது வந்து ஒரு ஈகோ பிடிச்ச வெப்பன். இந்த வெப்பன் உருவாக்குனவர் வந்து இந்த வெப்பனோட ஓனரை இதுவே தேர்ந்தெடுத்துக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. இதுக்கப்புறம் சிஸ்டமும் ஹீரோ முன்னாடி வந்து உங்கள் அட்டம்ப்ட் ஃபெயில் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து நேச்சுரல் பவர் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நம்ம ஹீரோ என்னது நேச்சுரல் பவரா அப்படின்னா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு status window martial body status open அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மார்ஷியல் பாடி ஸ்டேட்டஸ் ஓப்பன் ஆகுது. இதிலேருந்து எனக்கு இப்போ என்ன புரிய வருதுன்னா, இந்த வெப்பன் அன்லாக் பண்ண இந்த நேச்சுரல் பவர் தான் கீயாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. இதுவே ஒரு ஈகோ வெப்பன், இந்த வெப்பன் வந்து நேச்சுரல் பவருக்கு கட்டுப்படுமா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்காரு. வேற வழி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இதை பாக்கெட் டைமென்ஷன்லேயே வச்சிடுறாரு. இந்த ஈகோ பிடிச்ச வெப்பன் என்னோட எல்லா கீயுமே ரிஜெக்ட் பண்ணுது, செமகாண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்பனை பாக்கெட் டைமென்ஷனுக்குள்ளே வச்சுட்டு போக சொல்ல அவருக்கு இன்னொன்று தோணுது. சரி, இப்போ ஏன் நான் என்னோட ஆக்சுவல் காம்பேக்ட் ஸ்ட்ரென்த்தை வலுப்படுத்தக்கூடாது?
ஃபைனலாக இவனுங்களை வெளியே எடுக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட் டைமென்ஷனை பார்க்குறாரு. பார்த்து வெளியே வாங்கடா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளேருந்து நிறைய பேர் வந்து வெளியே வீரானுங்க. சரி, இப்போ இந்த ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்கிறாரு. இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you, bye.